அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கல்முனை மாநகர சபையோட குப்பை அகற்ற பிரிவு என்ன செய்யுதுன்னு தெரியல. இந்த திண்ம கழிவு என்று சொல்லி விளம்பரப்படுத்தி இங்கே கல்முனை மாநகர சபை இப்போ நாறி போய் கிடக்கு. இப்போ ஒவ்வொரு ரோட்லையும் கேட்டால் ஜனங்கள் சொல்கிறது குப்பை மிஷின் வந்து பத்து நாள் ஆகுது, பதினாலு நாள் ஆகுது, இருபது நாள் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரோட்டோரங்களில் பார்த்தா ஒவ்வொரு ஒரு வீட்டுக்கு முன்னுக்கும் ஏழு எட்டு பசலவுக்குள்ளே குப்பைகள் தேங்கி கிடக்கு. ரோட்டு பக்கத்தால் போகல, அவ்வளோ நாத்தம். அங்கே கடற்கரை பள்ளி வாசல்லேருந்து இங்கே மாளிகைக்காடு ரோட்டு வரையும் பார்த்தா, அதாவது கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் பார்த்தா எந்த ரோட்லையும் குப்பை அள்ளுப்படலைன்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த குப்பைகள் தேங்கி இருக்குது. இப்போ இதுக்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் அவங்களுக்கு கோல் எடுத்தால் அவங்க யாரும் ஆன்சர் பண்ணுறாங்க இல்லை. இதில் சோள வரி, பாலை வரி, அந்த வரி, இந்த வரி, அடுத்தது இந்த சந்தை காசு, அந்த காசு எல்லாம் வாங்குறாங்க. இடைக்கிடைக்க குப்பை லோரி, குப்பை மிஷின் எல்லாம் போகுது வருது. ஆனால் குப்பைகள் அள்ளின மாதிரி இல்லை. இதனால் இப்போ வந்து சட்டவிரோதமாக வந்து குப்பை ஓட்டுற இடங்கள் வந்து கூடிக்கொண்டு போகுது. புதுசு புதுசாக குப்பை ஓட்டுற டம்பிங் பிளேஸ் எல்லாம் வந்து உருவாக்கி கொண்டு வரானுங்க. பொது இடங்கள், ஸ்கூலுகள் அதுக்கிட்ட எல்லாம் வந்து இனம் தெரியாத ஆக்கள் மாதிரி வந்து பண்டில் கணக்கில் குப்பையில போட்டுட்டு போகிறானுங்க.
வரட்டும்னு சொல்லலடா.
இப்போ இது வந்து ஒரு ஆரோக்கியமான இது இல்லை. கிளீன் கிளீன் ஸ்ரீலங்கா, அந்த ஸ்ரீலங்காண்டெல்லாம் விளம்பரப்படுத்திட்டு வேலைகளை வந்து ஊடகங்களுக்கு பே காட்டி போட்டு பிறகு வந்து வேலைகளை செய்யாமல் விட்டுட்டு மக்களையும் அசௌகரியப்படுத்தி இருக்கிற பிரச்சனையை கூட்டி இப்படி போகிறது வந்து ஆரோக்கியம் இல்லை. பிறகு மக்களுக்கு வருத்தம் வந்துட்டு அது டெங்கு அது இதுன்னு சொல்லி வழக்கு பதிவு செய்கிறதுல அர்த்தம் இல்லை. முதலாவது உங்களை உங்களோட வேலையில் ஒரு ஒரு ஆளும் ஒழுங்காக செய்திகள் என்று சொன்னால் யாருக்கும் நாங்கள் ஒன்றும் செய்யறதில்லை, அந்தந்த வேலைகள் ஒழுங்காக நடக்கும். சரியா? முதலாவது கல்முனை மாநகர சபை இந்த பூனைக்கு மணி கட்டுற வேலையை விட்டு போட்டு ஒழுங்காக வேலை செய்ய பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த கட்டாக்களி மாடுகள் இது ஒரு இருபது இருபத்தஞ்சி மாடுகள் தான் இருக்குது. இங்கே தொழில் செய்ய வாரது தான் இந்த கொமிஷனர் மாறுற வேலை. ஒழுங்கான முதுகெலும்புள்ள தெம்புள்ளாக்கள்னு சொன்னால் இந்த மாடுகள் அவ்வளோத்தையும் கட்டி இதுக்கு ஒரு தண்ட பணம் ஒன்று எடுத்து உரிமையாளர்களுக்கு ஒரு கடைசி வார்னிங் ஆச்சும் கொடுக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குது? இது ஆள் மாறி ஆள் மாறி குற்றம் சாட்டுறதும் பொது போக்குவரத்துக்கும் மற்ற மற்ற இடங்களுக்கும் இந்த கட்டாக்காளி மாடுகள் தடையாகும். அடுத்தது குப்பை கூளங்களில் கிளறி நாத்தப்படுத்துறதும் வாடிக்கையாக போயிட்டுது. இது ஒரு நவீன உலகத்தில் இந்த பொய் குற்றச்சாட்டுகளையும் இந்த போல் பா பாஸ் பண்ணுற மாதிரி அவர் செய்கிற இவர் செய்கிறன்றெல்லாம் சொல்லி ஆள் மாறாட்டம் செய்கிறதுல அர்த்தம் இல்லை. அப்போ இதை வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தடுத்தா தான் எல்லாரும் ஆரோக்கியம் வாழலாம்.